ஆஹா, சூப்பராக வந்து காலிஃப்ளவர் சில்லி மழைக்கு செம்மையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபைனலாக நம்ம எல்லா சில்லியும் சுட்டு முடிச்சாச்சு. செம்மையா இருக்கு. இது பொரிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள பாருங்களே, தட்டே காலி ஆயிடுச்சு. இருக்கோம்னா 4 காலிஃப்ளவர் நம்மகிட்ட இருக்கு. இன்னைக்கு வந்து சண்டே, அதுவும் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த சரியான மழைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக சில்லி போட போறோம். ஆனா வந்து காலிஃப்ளவர் வச்சு நம்ம இன்னைக்கு சில்லி போட போறோம். அது வந்து விளாக்ல பார்க்க போறீங்க. ஏன்னா நம்ம வந்து கார்த்திகை மாசம் இல்லை, அதனால வந்து நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாத காரணத்தினால நம்ம முன்னாடியே நிறைய வீடியோ சொல்லியிருப்போம், பார்த்துருப்பீங்க. அதனால இந்த காலிஃப்ளவர் வச்சு இன்னைக்கு சில்லி போட போறோம். இன்னும் நம்மகிட்ட ஒரு 2-3 காலிஃப்ளவர் இருக்கு. சூப்பராக வந்து காலிஃப்ளவர் சில்லி செய்ய போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நானே செய்ய போறேன். நானே நம்ம பாட்டி வீட்டில் செஞ்சு எல்லாத்துக்கும் நான் இன்னைக்கு கொடுக்க போறேன். ஏன்னா எப்பயுமே நம்ம பாட்டி நம்ம அம்மா செய்கிறாங்களா, இன்னைக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் வந்து ஹாப்பியாக இருக்கும். அது சண்டே லீவு, வேற லெவலில் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். அது மழை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வெளியே பெஞ்சிட்டு இருக்கு. இந்த சூப்பரான கிளைமேட்டுக்கு சூப்பரான ஒரு சில்லி செஞ்சு சாப்பிடலாம். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. வாங்க அப்படி பார்க்கலாம். நம்ம தம்பி பக்கத்தில் இருக்காரு. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஓகே, செய்யலாமா?
ஓகே, செஞ்சிருவோம்.
இன்னைக்கு நம்ம தம்பி கேமரா எடுக்க போறாரு. இன்னைக்கு நம்ம காலிஃப்ளவர் சில்லி செய்ய போறோம். காலிஃப்ளவர் சில்லி நானும் நம்ம அப்பச்சியும் தான் செய்ய போறோம். ஹாய் கவிங்கப்பா. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவை எடுத்துருக்கோம்னா 4 காலிஃப்ளவர் நம்மகிட்ட இருக்கு. 4 காலிஃப்ளவர் பூ வச்சிருக்கோம். 2 வந்து சின்ன சைஸு, 3 வந்து ஒரு மீடியமான சைஸில் மொத்தம் ஒரு 4 காலிஃப்ளவர் வச்சிருக்கோம். அது போடுறதுக்கு மசாலாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் 3 பொருட்கள் தான். சில்லி பவுடர், கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சே ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஓகேங்களா? இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சூப்பரான காலிஃப்ளவர் நானே நம்ம அப்பச்சி நம்ம தம்பி 3 பேரும் சேர்ந்து சூப்பராக வந்து காலிஃப்ளவர் சில்லி செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்து வேற லெவலில் இன்றைக்கி இந்த வீடியோ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன பண்ணணும்?
காலிஃப்ளவரை வெட்டி
ஓகே, இப்போ இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக வெட்டும்.
அலசி.
நம்ம அப்பச்சி பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, எல்லாத்தையும் கட் பண்ணி போடுங்கப்பா. கட் பண்ணுங்க. அப்பச்சி இப்போ வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் கட் பண்ணட்டும். அதுக்குள்ளே நம்ம சுடுதண்ணிக்காக ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து சுடுதண்ணி காய வைக்கிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஓகே, தண்ணி வந்து இப்போ தான் வந்து காய வச்சுருக்கோம். இதில் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டோம்னா லைட்டாக வந்து அந்த காலிஃப்ளவருக்குள்ளே லைட்டாக உப்பு ஏறிடும். அப்போ டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த உப்பு கிடைக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மினிட்ஸ்க்கு மேலேயே காஞ்சி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதை பெரிய ப்ராசஸிங்கில் இதை வந்து இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அழுக்கெல்லாம் உள்ள அந்த பூச்சி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ப்ராசஸிங் போட்டு ஒரு 1 மினிட் கூட தேவையில்லை, போட்டு நல்லா ஒரு அலாசி அலாசி விட்டுட்டு எடுத்துடலாம். இது வந்து வேக வைக்கிறதுக்காக இல்லை, க்ளீனிங் ப்ராசஸ்க்காக தான். அங்கே போட்டுருவோம். சரியான சூடாக இருக்குது. அடாடாடாடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயோ, நம்ம போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே வந்து எப்படி தண்ணியில் உரியுது அப்படிங்கிற பார்க்குறீங்களா? இப்போ லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போ வேலையை முடிஞ்சுது. இப்போ ஓரளவுக்கு வந்து க்ளீன் ஆகிருக்கும். இப்போ டேரெக்டாக நம்ம வந்து இந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம சில்லியை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ப்ராசஸிங் ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ காலிஃப்ளவர் பார்த்தாலே தெரியும், ஒரு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு இது மாதிரி நல்லா தெரியுது. ஓகே, இப்போ எல்லாத்தையும் நம்ம இதை அடித்து வேற ஒரு சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் விட்டோம்னா வெந்துடும். அப்புறம் வந்து சில்லிக்கு வந்து நல்லா ஒரு மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அதனால் ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வைக்கக்கூடாது, சூடு ரொம்ப ஏறக்கூடாது. ஆடாடாடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே, இப்போ மசாலா கலக்கிடலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து நெக்ஸ்ட் அப்படியே கார்ன்ஃப்ளவர் மாவு. மொத்தமாக நம்ம கலந்துட்டோம், பிரச்சனை இல்லை. அப்படியே உள்ளே போட்டோம்னா ஓகே தான். கார்ன்ஃப்ளவர் மாவு, சில்லி பவுடர் ரெண்டையுமே ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா லிமிட்டாகவே போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டோம்னால லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டுருவோம். இவ்வளோ தான் வந்து இதுலேயே வந்து கலர் பொடி அதெல்லாமே சேர்த்தலாம். பட் நம்ம கலர் பொடி, லெமன் அதெல்லாம் வந்து நம்ம சேர்த்தல, நார்மலாக நம்ம போட்டுருவோம். ஓகே, இப்போ ஃபைனலாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சலாமா? நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மசாலா போட்டு நல்லா சில்லி இப்போ ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ஒரு 4 நிமிஷம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே சூப்பராக வந்திருக்கு. கலர் மட்டும் தான் கம்மியாக இருக்குது, ஏன்னா நம்ம கலர் பவுட்ரு போடாதனால நேச்சுரலாக ஆர்கானிக்காக இருக்குது பார்த்துக்கங்க. ஓகே, ஒரு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. அதுக்குள்ளே எண்ணெயெல்லாம் காய வைக்கலாம்.
ஓகே, நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெயை காய வச்சிடலாம். வடக்கில் பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாமா?
ஓகே.
ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. ஆல்ரைட், நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூப்பராகவே காஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம காலிஃப்ளவர் சில்லியை நல்லா போட்டு பொரிச்சு எடுத்தலாமா? பாருங்கள், சூப்பராகவே பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அப்படியே வாங்க. நீங்கள் வந்து தனியாலாம் யாருமே இந்த மாதிரி செய்யக்கூடாது. நானே நம்ம அப்பச்சி இருக்கிறனால தான் சேஃப்டியாக வந்து செய்கிறோம். ஓகே ஓகே, போட்டாச்சு. நல்லா பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ன காஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆஹா, சூப்பராக வந்து காலிஃப்ளவர் சில்லி மலைக்கு செம்மையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம கலர் பொடி போடாமே பாருங்களேன் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஓகே, கருகு விடக்கூடாது, லைட்டாக ஸ்லிம்மில் கூட வச்சுக்கலாம். வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம்.
நல்லா நல்லா சூப்பராகவே பார்த்தீங்கன்னா நல்லாவே மொறு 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 மொறுன்னு காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. அடாடாடாடாடா, இங்கே பாருங்க, லுக் அட் this. Okay, வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா சுட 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 செம்மையாக இருக்குது. இதுக்கு அப்படியே சாப்பிட்டோம்னா வாய் வந்துடும். 2 நிமிஷம் ஆகட்டும், அதுக்குள்ளே ரெண்டாவது ட்ரிப்பை போட்டுருவோம். ஓகே, அப்படியே வாங்க. ரெண்டாவது நம்ம ஃபஸ்ட்டு அடசல் போட்டோம். நானும் நம்ம தம்பி மட்டும்தான் உள்ளே இருக்கோம். அது பொரிச்சிட்டு இருக்கிறக்குள்ள பாருங்களே, தட்டே காலி ஆயிடுச்சு. அப்போ டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கங்க. ஃபைனலாக நம்ம எல்லா சில்லியும் சுட்டு முடிச்சாச்சு. நம்மளே தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சுட்ட காலிஃப்ளவர் சில்லி பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நடுவுலேயே நிறைய சாப்பிட்டோம். பட் உங்களுக்கு எல்லாத்தையும் டெஸ்டிங் பண்ணி காமிக்கணும்ல. நான் அப்படி நீங்கள் ஒன்று இருக்குங்க.
காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது.
நம்ம தம்பி கேட்க தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே நிறைய போய் சாப்பிட்டாரு. பரவாயில்ல, கேட்டுருவோம். எப்படி இருக்கு ப்ரோ?
வேற லெவல் இருக்கு. அழுத்தி வெட்டுவாங்க. மழைக்கு நல்லா சூடா வேற லெவல்.
ஓகே, ஓகே, இப்போ இந்த தட்டில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அப்படியே கொடுத்து எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
சொல்ல வார்த்தையே இல்லை.
ஓகே, இதை நம்ம மேலே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது, அதனால் வீடியோவில் நல்லா காமிக்க முடியாது. அதனால் ஓகே, எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஓகே, எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. உண்மையாக பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சது உண்மையாக நம்ம செஞ்சது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கும்போது பரவாயில்ல, சூப்பராகவே இருக்குது. இந்த கலரு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த டேஸ்ட்டு நல்லா வந்து குக்கும் ஆகிருக்கு. வேறு லெவல் டேஸ்டிங். அது இந்த மழைக்கு சூப்பராக வந்து சாப்பிட்டது
வேற லெவல் டேஸ்ட். மசாலாலாம் உள்ள இறங்கி வேற லெவல் இருந்துச்சு.
உண்மையாக பெட்டர். நான்லாம் நிறைய சாப்பிட்டேன். நம்ம தம்பி பாருங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டே இருக்காரு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye bye.